நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து ஏழாம் பதிகத்தின் 11ஆம் பாசுரத்தில் பற்பநாபன் உயர்வர உயரும் பெரும் திரளோன் எற்பரன் என்னை ஆக்கிக் கொண்டு எனக்கே தன்னை தந்த கற்பகம் என் அமுதம் கார்முகில் போலும் வேங்கடநல் வெற்பன் விசும்போர் பிரான் எந்தை தாமோதரனே என்று பாடுகிறார். அனைத்து பொருளையும் விட வேறுபட்டதான மேன்மையை உடையவனாக உள்ள போதிலும் மிகவும் எளியவனாக நின்று என்னை அடிமை கொண்ட தாமோதரன் என்னை தவிர வேறு எதையும் அறியாதவன் ஆனான் என்கிறார். அனைத்து லோகங்களும் உற்பத்தியாவதற்கு காரணமான திருநாபிக் கமலத்தை உடையவனாகவும் இப்படியாக உற்பத்தி செய்யப்பட்ட அனைத்தையும் காப்பாற்றும் விதத்தில் அபார சக்தி உடையவனாகவும் மற்ற அனைவரின் உயர்த்தியையும் தாழ்வு எனலாம்படி அளவிட்டு உரைக்க இயலாதபடி சூரத்தன்மையும் வீரத்தன்மையும் கொண்டவனாகவும் இப்படிப்பட்ட மேன்மையுடன் கூடிய அவன் என்னிடம் ஊற்றம் உடையவனாகவும் அதன் காரணமாக என்னை படைத்து ஏற்றுக்கொண்டு தன் சிந்தனை முழுவதும் என்மேல் வைத்து எனக்கு மட்டுமே தன்னை அளித்து கொண்ட அசாதாரணமான கற்பக விருட்சம் போன்றவனாகவும் எனக்கு இன்பம் அளிக்கும் அமிர்தமாகவும் யாருடைய தகுதியையும் பாராமல் பொழியும் மழை மேகம் போன்றவனாகவும் அத்தகைய மேகம் தங்குவதற்கு ஏற்றதான இடமாக உள்ள திருவேங்கடம் என்ற பெயர் கொண்ட மேன்மையான திருமலையிலே நிற்பவனாகவும் இப்படிப்பட்ட இடத்தில் நித்தியசூரிகள் வந்து அனுபவிக்கும்படி இருந்த போதிலும் கோபர்களும் ஆய்ச்சிமார்களும் தன்னை கட்டி வைத்து அடிக்கலாம்படி உள்ள தாமோதர கிருஷ்ணன் அந்த எளிமையாலே என்னை அடிமை கொண்ட சுவாமி ஆனான் என்கிறார் ஆழ்வார்.